சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருநாவுக்கரசு நாயனாரின் திருத்தாண்டகம் கோவில். அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ் ஒளியை தேவர்கள் தம் கோனை மற்றைக் கரியானை நான் முகனை கனலை காற்றை கனைக்கடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே. எவ்வளவு தகுதி உடையவரும் தம் முயற்சியால் அணுகுவதற்கும் அரியவன், அந்தணர்களின் உள்ளத்தில் உள்ளவன், மாற்றுதற்கரிய வேதத்தின் உட்பொருளாகியவன், நுண்ணியன், யாரும் தம் முயற்சியன் முயற்சியால் உணரப்படாத மெய்ப்பொருளாகியவன், தேனும் பாலும் போன்று இனியவன், நிலைபெற்ற ஒளிவடிவினன், தேவர்களுக்குத் தலைவன், திருமாலையும் பிரம்மனையும் தீயையும் காற்றையும் ஒலிக்கின்ற கடலையும் மேம்பட்ட மலைகளையும் உடலாயிருந்து செயல்படுப்பவன் ஆகிய மேம்பட்டவன், புலிக்கால் முனிக்கு முனிவருக்கு உறைவிடமாகிய தில்லையில் உகந்து எழுந்தருளும் அப்பெருமானுடைய மெய்ப்புகழைப் போற்றி உரையாட நாட் உரையாடாத நாட்களெல்லாம் பயனற்ற நாட்களாகும்.